கருமலை உரத்திலே தாடைக்கு தா கண்ணி வைத்தே.
கருமலை ஓரத்திலே தாடைக்கு தான் கண்ணி வப்பே. ஏய் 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 ஆ ஆ ஆ ஆ
கருமலை
ஓரத்திலே தாடைக்கு
உரத்திலே சிட்டுக்கு தா கண்ணி வைத்தே.
சிறுமலை ஓரத்தில சிட்டுக்கு தான் கண்ணி வப்பே. ஆ ஆ
வெள்ளை மலை பார்த்து அசந்து போய் நின்னேனே. வெள்ளை மலை பார்த்து
வெள்ளையமலை பார்த்து அசந்து போய் நின்னே நீ. வெள்ளையமலை பார்த்து அசந்து போய் நின்னே நீ.
வெள்ளை மலை பார்த்து அசந்து போய் நின்னேனே. வெள்ளை மலை காடே மறந்து போய் நின்னேனே. வில்லம்பு எடுத்துக்கிட்டு வீரமோடு நடந்துக்கிட்டு வெள்ளை மலை காட்டு
வெள்ளமலை காட்டுக்கு தான் வேட்டையாட போனே நீ. வில்லம்பு எடுத்துக்கிட்டு வீரமுடன் நடந்துகிட்டு வெள்ளமலை காட்டுக்கு தான் வேட்டையாட போனே நீ.
எங்கே வேட்டைக்கு போறேன்?
ஆ சரி.
வெள்ளமலை காடு. வெள்ளமலை காடுனா மேலூர் பக்கத்துல எட்நூறு ஏக்கர் இடம்.
ஆ சரி. ஆ ஆமாம் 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 ஆமாம், எல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்குது.
வளைச்சு போட ஆள் இல்லையா? அந்த காட்டுக்கு வேட்டைக்கு போறேன்.
சரிங்க.
வேட்டையாடி கலப்புல கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு ஊரணி.
ஆ சரிங்க.
ஏய், கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு ஊரணி.
ஏய் ம்
இன்னைக்கு பாண்டிகளுக்கு போனீங்கன்னா பக்கத்துல இருக்க கருப்பாய் ஊரணி
ஆமாம் ஆமாம் ஆமாம், பஸ் ஒரு ஷாப்பே இருக்குது.
பஸ் ஸ்டாப் இருக்குது.
ஆமாம்.
அதுதான் கதை.
ம்
உண்மை நடந்த கதையை தான் நாங்கள் படம் அடைச்சிருக்கோம்.
ஆமாம்.
அந்த ஊரணி கரையிலே வேட்டையாடி கரப்புல கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு ஊர்ல தண்ணிய குடிச்சு விட்டு,
சரி. ஆ சரி சரி. கா கோட்டரா ஆஃபா ஃபுல்லா?
என்ன பச்சை தண்ணின்னு
பச்சை தண்ணியா?
என்ன தப்பா நினைக்கிறீங்க?
ஓ, தாகத்துக்கு.
தாகத்துக்கு தண்ணியை குடிச்சு விட்டு
சரி, நாங்கள் சோகத்துக்கு குடிக்கிற சொல்லிட்டு இருக்கிறோம்.
சுகத்துக்கு நான் போகலன்னு தண்ணியை குடிச்சு புட்டு அந்த ஊர் கரையிலே அந்த பரட்ட புளிய மரத்தடியிலே படுத்து தூக்கி இருந்தனே.
சரிங்க சரிங்க. ஆ ஆ சரி. ஆமாம். ஆ சரி.
அன்னைக்குன்னு பார்த்து சண்டாளி வந்தா பரவ.
ஆ யாரு
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி கோனாருக்கும் மலையாத்தருக்கு பிறந்தவ அண்ணன் தம்பி ஏழு பேரு எட்டாவது பிறந்தவ அரசப்ப கோனார் தங்கச்சி வெள்ளாடு மேய்க்க வந்திருக்கிறா.
சேர்ந்த? ம் சரி. ம் சரி சரி. ஆ சரி சரி சரி.
மேய்க்க வந்த என்ன ஒண்ணும் மேய்ச்சவ ஆட்டை தண்ணிக்கு விட்டுட்டு ஆட்டை தண்ணிக்கு விட்டு விட்டு
ஆ என்ன காரணம்? ஆ ஆமாம். ஆட்டை அது முறையா ஆட்டை பார்த்துருக்குது.
அன்னை தப்பா பேசக்கூடாதுன்னு ஆட்டை தண்ணிக்கு விட்டு விட்டு படுத்து தூணை பார்த்து தட்டி எழுப்புனானே.
ஆ ஆ சரி. எந்த இடத்துல தட்டுச்சு?
நெஞ்ச
ஆ ஆ எந்த இடத்துல எந்த இடத்துல தட்டுச்சு?
நெஞ்சு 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 நெஞ்சம் மட்டும்தான் தட்டுச்சு.
நெஞ்சில. நல்ல வேலை. ஆமா.
இங்க போகாத
எங்க ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஒன்றரை அடி கீழே தட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அண்ணே, போகாதே போகாதே.
ஆ சரிங்க சரிங்க.
தட்டி எழுப்புனா அவளை பார்த்தேன்.
ஆ ஆ சரிங்க.
அழகுனா அழகு, கொள்ளு அழகுனே,
கொல்றதுக்கு அழகா?
அப்படி ஒரு அழகு.
சரிங்க சரிங்க.
அவளை பார்க்கணும்.
பேரழகு. ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா இருந்திருக்கு இருந்திருக்கும்.
அண்ணே தேவதை மாதிரி இருந்தா.
ம்
அவளை பார்க்கணும் பார்க்கணும்னே
ஆமா. அந்த அழகு வந்து சிங்கம்புணரி கிழக்கால இருக்குது இப்போ.
லைவ்ல ஓடி சும்மா நீ வேற வீட்டுல பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா? சரி சரி.
இங்க பாரு, எஸ்கேஎஸ் லைவ்ல போட்டுட்டு இருக்காங்க.
ஐயோ போதியாச்சிட்டு போயிடுறேன். சரி சரி சரி. ஆ
எஸ்கேஎஸ் ஐயா, என் குடும்பத்துல பிரச்சனை உருவாக்கிற வந்தா போதும்.
ஆ
லைவ் போட்டிருக்கீங்க.
ஆமா,
அழகா எல்லாம் செல்ல பார்த்துருக்காங்க. நாடகத்தை ஒரு குறை இல்லை.
ஆ ஆ ம்
வருகை தந்திருக்கும் S K S Tamil like channel Palakurichi அன்பு நெஞ்சங்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி. இந்த நாடகத்தை இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கும் பார்க்கலாம். ஆமாங்க, இப்போ லைவ்ல ஓடிட்டு இருக்குது, நாளைக்கும் பார்க்கலாம். அந்த நாடகத்தை அமெரிக்காலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை லைக் போயிட்டு இருக்கும் பாரு, இரநூறு தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அமெரிக்காலேருந்து பார்த்துட்டு நாடகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நம்ம அரசமலைக்கு பெருமை சேர்த்த எஸ்கேஎஸ் தமிழ் சேனல் அன்பு நெஞ்சங்களுக்கு எங்களது விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் முக்கிய சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு
கலைக்குழுவின் சார்பாகவும் ஆமா
தெரிவித்துக் கொண்டு எல்லாம் போயிட்டு இருக்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இந்த பெருமை யாருக்கு கிடைக்கும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
கோடி புண்ணியம்.
ம்
சேனல் அப்படியே தட்டி விடு, எஸ்கேஎஸ் போட்டால் போதும், எல்லாம் செல்ல வீட்டில் படுத்துட்டே பார்த்துட்டு இருப்பாங்க.
அவ்வளோதான். ஆ அவ்வளோதான்.
அதனால
ஆ
தட்டி எழுப்புனா பார்த்து அழகலை மயங்கிட்டேன்.
சரிங்க. ம் சரி.
அவளை பார்க்கணும் பார்க்கணும்னே நான் வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு போறது வழக்கம்.
ஆமா சரி. தினமும்.
ஆமாங்க, அவ சும்மாடா போலா,
சரிங்க. அதை எப்படி எப்படின்னா ட்ரெஸ் போட்டுட்டு தானே இருக்கும்.
என்னை பார்க்கணும்னு, இந்த வெள்ளச்சாமியை பார்க்கணும்னு அண்ணன் தம்பி ஏழுவத்துக்கும் தெரியாம வெள்ளை விட்டு வெள்ளமலை காட்டுக்கு வந்துடுவா.
ஆ சரி. தெரியாம ஆ சரி.
பார்த்தோம், பழகணும், சந்தோஷமா பேசி பழக நேரத்துல
ஆ சரி.
அது மேல காதல் வந்துடுச்சு.
ஐயய்ய.
ஒரு காதலா ரெண்டு காதலா?
ஆ ஆமா, கொல்ற காதலா?
கொள்ள காதல். கொல்ற காதல் கதை அப்படித்தானே வச்சிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
கொள்ள காதல் வந்துருச்சு.
சரி.
அவளை பார்த்து பழகி
ஆ
பழகினாலும் ஒரு பெண் மனசு என்னன்னு யாருக்கு தெரியும்?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. பெண் மனசு ஆழம்னு ஆம்பளைக்கு தெரியும்,
அது பொம்பளைக்கு தெரியும்,
அந்த ஆழத்துல என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும்,
யாருக்குத்தான் அதில் முத்திருக்கான்.
முள்ளு கொத்து இருக்கா அது யாருக்கு தான் தெரியும்.
ஆகா, இப்படித்தான் எனக்கு பெட்டிக்காரனா. நேற்றுலாம் பாரு, எடுத்து கொடுக்க ஆள் இல்லாமல் நம்ம கத்த முடியல.
என்னமோ இருக்கும் கடவுள் புண்ணியத்துல.
நல்லா இருக்கணும் என்னைக்கும்.
ம்
இந்த கபா கபா கவு சங்கத்தை வந்தீங்களோ
முத முத கருத்தலகம்பட்டில் சேர்ந்தோம், ஞாபகம் இருக்கா?
வருஷம் மூணு நாள் வச்சிருக்க இரு.
ஆமா.
இருந்தாலும் வாடி எமலச்ச பாசம் உண்மையா, எமலச்ச நேசம் உண்மையா வாடி சொல்லி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் குட்டி போனி. மீனாட்சி குட்டி போய் மதுரை மீனாட்சி சாட்சி வச்சு, ஏய் வாழ்ந்தாலும் உன் கூட செத்தாலும் உன் கூட சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்டேன்.
ஏய் ஆ சரிங்க. அந்த பொண்ணுகிட்ட அதை பண்ண சொல்றீங்க.
சத்தியம் நான் கீழே பிடிச்சிட்டேன், அவ மேலே பிடிச்சா.
ஆ ஐயோ என்ன சொல்றீங்க?
கையங்க
ஆ
லட்சாமி, இந்த உசுறு உள்ள வரைக்கும் நீ தான் புருஷன், நான் தான் பொண்டாட்டி, வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன்.
ஆ சரி சரி. ஆமா, எங்க பெட்டிக்காரோட சேர்ந்து வாழ்ந்து என்ன செய்ய புரோசனம், வேஸ்ட்டு.
ஏய் வெள்ளையம்மையா, செத்தா உன் கூட சாவேன்,
சரி சரி சரி. ஆ ஆ
என் உசுறு உன்னை விட்டு போகாது.
ம்
சத்தியம் சத்தியம் பண்ணி கொடுத்தா
பண்ணி கொடுத்துருச்சு, செஞ்சு கொடுத்துருச்சு.
சத்தியத்தை என்னைக்கு சத்தியம் பண்ணுமோ அன்று வந்து வரை அவளை பார்க்க போக முடியல.
ஆமா. கொஞ்சம். ஆ சரி.
இன்னைக்கு அவளை பார்க்கணும், அவளை தோள்பட்ட தூக்கணும்.
ஆமா ஆமா.
எவ்வூர் சக்கம்பட்டி சுமை கொண்டு போய் தாலியை கட்டி எனக்கு பொண்டாட்டியை ஆக்கணும்.
போய் கட்டி ஆக்கணும். ஆக்கணுமா? ஆக்கணும் ஆக்கணும்.
ஆத்தா செம்பாய்க்கு மரம்ல ஆக்கணும்.
ஆ ஆக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா.
வெறியோட இன்னைக்கு விட்டு விட்டு போறேன்.
ஆ போங்க. ஒரு முடிவு, ஒரு லட்சியத்தோட போறீங்க, அதுக்காக சொல்றோம். இடையில திரும்பி வந்துடக்கூடாதுல்ல.
நல்லா கேட்டுக்க, தப்பா சொல்லக்கூடாது.
ஆ ஆமா.
போத நாலு போதை இருக்கு, நாலு போதை இருக்கு.
என்ன சொல்றீங்க?